ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ரிஷபராசிக்காரர்களுக்கான செப்டம்பர் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது 2024 ஆங்கில வருடத்தினுடைய 9வது மாதம் தாங்க செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதத்தினுடைய பாதி பகுதியும், தமிழ் மாதங்களான ஆவணி மாத பாதி பகுதியும் புரட்டாசி மாதத்தினுடைய பாதி பகுதியும் இணைந்த ஒரு மாதமாக ஆங்கில மாதமான செப்டம்பர் மாதம் அமைந்திருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமானினுடைய விநாயகர் சதுர்த்தி விழா வருகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் இன்னும் கூடுதல் பல சிறப்புகளையும் மகிமைகளையும் கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி பல்வேறு அம்சங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் அவர்களுக்கு ஏற்படும், எந்தெந்த விஷயத்துலலாம் ரிஷப ராசியினர் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி விஷயங்களை அவர்கள் முன்னெடுத்தாங்க அப்படின்னா அதில் கண்டிப்பான சாதகமான நிலைகள் உருவாகும். ஒருவேளை இந்த மாதத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனையை எப்படி நாங்கள் தவிர்க்க முடியும், அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நாம் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 10வது வீட்டின் அதிபதியான சனி பகவான் 10வது வீட்டில் வக்ர நிலையில நீடிக்க போகிறார். இதனால பணியிடத்துல அதிக வியர்வை சந்த வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதாவது நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும், வெற்றிகளை தரும், லாபத்தை தரும். ஆனால் நீங்கள் பணிபுரிகிறவர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய பணியிடம், நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, எங்கே வேலை செய்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் வியர்வையை சிந்தி ரொம்ப கடுமையான ஒரு உழைப்பை உங்களுடைய வேலையில் நீங்கள் தர வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதற்கு நீங்கள் இப்போதில் இருந்தே தயாராகி கொள்ளுங்க. அதற்கு ஏற்றவாறு திட்டம் தீட்டி பணிகளை ஆற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கொஞ்சம் கடினமான உழைப்பும் நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிக வேலை அழுத்தம் இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களின் வேலையை செய்யறது போல நீங்கள் உணரவும் ஆரம்பிப்பீங்க.
உங்களின் இந்த கடின உழைப்பு இப்போது மக்களுக்கு தெரியாது, உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. வரும் காலம் உங்களுடையது. அதனால் நீங்கள் உங்களுடைய உழைப்பு வீணாகவே போகாது. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்க அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதம் ஏன் எங்களுக்கு இப்படி இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் உழைக்கணுமா, இவ்வளோ கடுமையான உழைக்கணுமா, இந்த 10 பேர் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்யணுமா, செஞ்சிட்ருக்கனே அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பம் இருக்கலாம், ஒரு டென்ஷன், கோபம் இருக்கலாம். அவ்வளோ பேர்டன் உங்களுக்கு உங்களுடைய மனசில் இருக்கும். உங்களுக்கு அந்த வேலை சுமை அப்படிங்கிறது உங்களை கோபத்தையும் உண்டு பண்ணும். ஆனால் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக உழைக்கிறீங்களோ அதற்கான பலன் கண்டிப்பாக ஒரு காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப காலம் இழுத்தடிக்கும். பல வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய பலனுக்காக நான் இப்போ இவ்வளோ கஷ்டப்படணுமான்னு யோசிக்காதீங்க. கூடிய விரைவில் இதற்கான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அறுவடை செய்வீங்க. அதனால் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த கடின உழைப்பு எக்காரணத்தை கொண்டும் வீணாகுது, நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு நீங்கள் எண்ண வேண்டாம். எவ்வளவு கடின உழைப்பை நீங்கள் கொடுத்தாலும் அதனுடைய பலன் நிச்சயம் நீங்கள் அடைவீங்க. உங்களுடைய கடின உழைப்பு எக்காரணத்தை கொண்டும் வீணாகாது. அதிலும் இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வீண் போகாது. அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள தேவையும் கிடையாது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது செப்டம்பர் மாதத்தினுடைய முற்பகுதியில் 6வது வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் கேது பகவானுடன் சேர்ந்து 5வது வீட்டில் அமர்வதால் உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படுவதுடன் அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்வீங்க. முழு வெற்றி பெறுவதில் சந்தேகம் இருக்கத்தான் செய்யும். நமக்கு ஒருவேளை முழு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும் தான். ஆனாலும் சந்தேகத்தை நினைத்து நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாதுங்க. செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியான துலாம் ராசியில நுழைவார். இது உங்களுடைய வேலையில ஸ்திரத்தன்மையை சாதகத்தையும் கொண்டு வரும். அதனால உங்களுடைய பணியிட சூழல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். அதாவது செப்டம்பர் மாத ஆரம்பத்திலிருந்து நீங்கள் பணியிடத்தில் செய்யக்கூடிய வேலைகள் அதிக வேலை பளுவாக இருக்கும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கே நான் 10 பேருடைய வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? இது எல்லாமே எது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு இவ்வளோ தொந்தரவுகள், இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும் உங்களுடைய பணியிடத்தில். செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் சவால்கள், நீங்கள் எதிர்கொண்ட பலவிதமான சவால்கள் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வேலையை விடாமுயற்சியுடன் செய்வீங்க. இதனால் பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக தீரவும் ஆரம்பிச்சிடும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. குரு பகவான் மாதம் முழுவதும் முதல் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய ஏழாவது வீட்டில் முழு பார்வையை செலுத்துகிறாரு. இதனால் உங்களுடைய தொழிலுக்கு செழிப்பை வழங்குவார். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, சிறு தொழில் அப்படின்னாலும் கூட நீங்கள் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பவர் குரு பகவான். ஸோ குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் பலவிதமான நன்மைகளை மட்டும் ஏற்படுத்த போகிறது கிடையாது, கூடவே உங்களுக்கு வளர்ச்சியையும் லாபத்தையும் சேர்த்து தரப்போகிறாரு. அதனால் தொழில் சம்பந்தமான, வியாபாரம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானினுடைய அருளால் உங்களுக்கு லாபமும் வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா அபரிவிதமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய சிந்தனையும் புரிதலும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளரவும் ஆரம்பிச்சிடும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய வணிகத்திற்கு ரொம்ப சாதகமாக இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, சமூகத்தில் உங்களுக்கும் உங்களுடைய வணிகத்திற்கும் வித்தியாசமான இடத்தை வழங்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய எதிரிகள் 4 பேரும் பிளவுபடுவாங்க மற்றும் உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரித்து காணப்படும். ஏழாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்தில் இருந்து உங்களுடைய இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். உங்களுடைய பேச்சில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். இப்படி செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் வாரி வழங்குங்க. அதாவது உங்களுடைய குரு பகவானினுடைய அருளால் உங்களுடைய தொழில் வியாபாரம் அபரிவிதமான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆனாலும் அதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் மாதத்தில் இருந்த உங்களுடைய இரண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சுக்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் உங்களுடைய பேச்சின் வாயிலாக நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. நான் பேசினாலே தப்புன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. பேசுகிற விதம் அப்படின்னு இருக்குது, வார்த்தைகளை வெளிப்படுத்தக்கூடிய விதம் அப்படின்னு இருக்குது. எந்த இடத்துல நாம் என்ன மாதிரியான வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறோம், யாருக்கிட்ட என்ன வார்த்தைகளை நாம் வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு சூட்சமமும் இருக்குது. அதை புரிந்து நீங்கள் புரிந்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா இந்த காலத்தில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் அபரிவிதமாக காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்ட பேசினாலும் யார்கிட்ட பேசுகிறோம், நாம் என்ன வார்த்தையை யூஸ் பண்ணுறோம், தவறான வார்த்தைகளை பேசுகிறோமா அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் யார்கிட்ட உங்கள் குடும்பத்திலே இருக்கட்டும்ங்க, கணவன் மனைவிக்குள்ளே வார்த்தையை விடுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிகிற இடத்துல உயர் அதிகாரிகள் இடத்துலையோ சக பணியாளர்கள் மத்தியிலையோ, இல்லை வியாபாரம் பண்ணுற வியாபாரிகள் மத்தியிலையோ, இல்லை வாடிக்கையாளர்கள் மத்தியிலையோ நீங்கள் வார்த்தைகளை விட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் மாதம் ஆரம்பத்தில் இருந்து மாதம் முடிகிற வரைக்கும் செப்டம்பர் மாதம் முழுவதுமாக நீங்கள் உபயோகிக்கக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருங்க. என்ன மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறதுலையும் கவனத்தை செலுத்துங்க. அப்போ தான் பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் ஆரம்பத்திலேயே தவிர்க்க முடியும். இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய சுபிக்ஷத்தையும் அது உண்டு பண்ணும். உங்களுக்குரிய பரிகாரமாக ஸ்ரீ கணபதி அதர்வஷத்தனத்தை தினமும் பிரயாணம் செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை பயக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையையும் அது விரைவில் தீர்க்கும்.